ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 23 சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்கவிருக்கிறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கும். நீங்கள் முக்கிய முடிவு எடுப்பதற்கு இன்று உகந்த நாளாக இருக்கிறது. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய புதிய வாய்ப்புகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்லுரையை பராமரிக்க அமைதியாக நடந்து கொள்வது மிகவும் நல்லது. இன்று பணவரவு உங்களுக்கு சிறப்பாக காணப்படும். ஆரோக்கியத்தில் இன்றைக்கு உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக இருக்கும். அன்பர்களை, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும்.